போய் தள்ளி பாருங்க. இன்னைக்கு தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் பொட்டலங்கள், குட்காலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடக்குது. இது ஆட்சியாளர்கள் நினைச்சா அதை வந்துட்டு தடுக்க முடியாதா? நிச்சயமா அதை தடுக்கிறதுக்கு யாருமே முன் வர்றதில்லை. ஏன்னு கேட்டோம்னா, இந்த இளைஞர்கள் எல்லாம் போதை இல்லாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வாக்களிக்க மாட்டாங்க. படிச்சு புத்திசாலி ஆயிட்டாங்கன்னா அவங்கள வேலை வாய்ப்பு போயிட்டோம்னா அவங்க நல்ல ஆட்சி ஆள்றவங்களை தேர்ந்தெடுத்துருவாங்கிற எண்ணத்தினால திராவிட முன்னேற்ற கழக அரசு இளைஞர்களை போதையிலே வச்சுக்கணும்னு விரும்புறாங்க. அதனால போதைப் பொருட்களை அவங்களே நேரடியாக ஊக்குவிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டம் மீட்டிங் நடந்துச்சுன்னா இளைஞரணி ஒவ்வொரு மண்டலமா மாநாடு நடத்தி வராங்க. நம்ம எல்லாம் பத்திரிகை வகைகளை செய்திகளை பார்க்குறோம், நியூஸ்ல பார்க்குறோம். போறக்கூடிய இளைஞர்கள், செல்லக்கூடிய இளைஞர்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறாங்க. கோட்டர் பாட்டிலும் பிரியாணியும் கொடுத்து தான் அந்த கூட்டத்துக்கே அவங்க கூப்பிட்டு போறாங்க. எப்படி போதைப் பொருட்களை தடுப்பணும்னு நினைப்பாங்க. இன்னைக்கு சர்வ சாதாரணமாக கஞ்சா பழக்கம்லாம் முன்னாடி எல்லாம் ரொம்ப ரேரா இருக்கும். ஆனா இன்னைக்கு எப்படி இன்னைக்கு ஒரு ஹான்ஸ் ஒரு பெட்டி கடையில கிடைக்குதோ, எப்படி இன்னைக்கு சரக்கு டாஸ்மார்க் கடையில கிடைக்குதோ, அது மாதிரி இன்னைக்கு கஞ்சா எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்குது. அந்த அளவுக்கு கஞ்சாவோட உற்பத்தி தமிழ்நாட்டிலே கஞ்சாவோட உற்பத்தி நடக்குது. சமீபத்துல ஒரு அரசு மருத்துவமனைக்கு பக்கத்துல கஞ்சா செடி இருக்கு. இதெல்லாம் அந்த அரசு கொஞ்சம் கூட கண்டுக்கிறது இல்ல. ஸ்டாலினோட சகோதரி கருணாநிதியோட மகள் சொன்னாங்க, தமிழ்நாட்டில ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில இளம் விதவைகள் அதிகம் இருக்கிறாங்க, இதுக்கு டாஸ்மார்க் இருக்கிறதுனாலதான் சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுனாங்க. இன்னைக்கு கனிமொழி நீங்க எங்க இருக்கீங்க? இன்னைக்கு உங்க அண்ணன் நடத்தக்கூடிய ஆட்சியில இன்னைக்கு டாஸ்மார்க் வீதி வீதியா இருக்கு. இளைஞரோட வாழ்க்கையெல்லாம் சின்ன பின்னமாகுது. அதை பத்தி கொஞ்சம் கூட உங்களுக்கு அக்கறை இல்லை. நீங்க இளைஞர்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ஆட்சிக்கு வந்து இளைஞர்களுடைய திறமையை கொண்டு வந்ததற்கு நீட் தேர்வை நீங்க வந்து நாங்க வந்தா நீட் தேர்வு வைக்கிறதுக்கு நீங்க எத்தனை கோச்சிங் சென்டரை நீங்க உருவாக்கி இருக்கலாம். அரசு சார்புல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். அதுவும் பண்ணல. இளைஞர்கள் அரசு தேர்வுக்கு தயாராகிறதுக்கு
ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
இளைஞரணி போராட்டம்,
இளைஞர் அணியின் போராட்டம்.
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
வாய் சவுடால் பொய்யாச்சு,
வாய் சவடால் பொய்யாச்சு,
வாய் சவுடால் பொய்யாச்சு.
வாய் சவடால் பொய்யாச்சு.
இளைஞர் பட்டாளம் வீதியிலே,
இளைஞர் பட்டாளம் வீதியிலே,
திமுக அரசு பீதியிலே,
திமுக அரசு வீதியிலே,
ஸ்கூல் பையன் கையிலே,
ஸ்கூல் பையன் கையிலே,
ஊசி மருந்து பையிலே,
ஊசி மருந்து பையிலே, கமிஷன் கேட்பதில் கில்லாடி,
வறுமை போதை ஒழிப்பதில் அல்லாடி, அராஜக ஆட்சி அழியட்டும், தமிழக இளைஞர் வாழட்டும்.
அடுத்தபடியாக.
கைதான முதல் நபர் திமுகவோட அயலக அணி செயலாளர் தான். 2000 கோடிக்கு முத முதல்ல இந்தியாவில கைது பண்ணாங்க.
அண்ணா இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற 2011-21 10 ஆண்டு காலத்துல தமிழகத்தில் இருந்த அவ்வளவு ரவுடி உள்ளிட்ட மோசமான செயல்பாடு, போதை கடத்தல், பக்கத்து மாநிலத்துக்கு எல்லாம் போன காரணம் என்னன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு என்னன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிப்பது ஒன்றே தான் குறிக்கோள். யார் செத்தா என்ன, யார் வாழ்ந்தேன்னு அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. நீங்க இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க, நீங்க நல்லா யாரும் அதை உணர மறுக்கிறீங்க. நம்ம பிள்ளைங்க 10 வயசுலேருந்து 20, 25 வயசு வரைக்கும் மாணவராக இருக்கிற பிள்ளைங்களோட லைஃப் எவ்வளோ மோசமாக இருக்கு. நீங்க ரொம்ப தூரம் போக வேணாம். இங்க நம்ம இருக்கிற திருச்சி மரக்கடை சவராஷ்டிரா தெருல ஒரு 5 மாத காலத்துக்கு முன்பாக தொடர்ந்து போதைப் பொருளால தகராறு. இது வரைக்கும் 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இதே காந்தி மார்க்கெட் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் கட்டுப்படுத்த முடியல. பத்தாவதுக்கு காந்தி மார்க்கெட்டுக்கு உள்ளேயே பிரச்சனை, இதே போதை கஞ்சா பிரச்சனையில வியாபாரிகளுக்கு பிரச்சனை. நான் திருச்சிக்கு மட்டும் சொல்லல, தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியில அவங்களோட போதைப் பொருளை பாட்டிலுக்கு 10 ரூபா வசூல் பண்ண வேண்டியது கிட்டத்தட்ட ரொம்ப குறைச்சபட்சம்னா 7000 கோடி இந்த 5 ஆண்டு காலத்துல கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த 7000 கோடி இது வரைக்கும் இப்ப கடைசியா இந்த 10 தினங்களுக்குள்ள நெடுஞ்சாலைத்துறையிலையும் நகராட்சி உள்ளாட்சி துறையிலையும் 8000 கோடியிலிருந்து 12,000 கோடிக்கு இந்த 20 தினங்களுக்குள்ள மிகப்பெரிய டெண்டர் வச்சிருக்காங்க. எல்லாமே தேர்தல் செலவுக்கு, அவங்களுக்கு தேர்தல் செலவுக்கு. மக்களை பத்தி கவலைப்படாத ஒரு மோசமான அரசு. அதே 2017லேருந்து 21க்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆண்ட பாரதிய ஜனதா கட்சியை பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்களிடம் 21க்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் 17லேருந்து 21 முதல்வராக இருந்த நம் கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல தமிழகத்துல போடாத ரோடே கிடையாது, போட கிடையாது. மிகப்பெரிய தலைமை நிலைய செயலாளர் சொல்லுகின்ற நேரு திருச்சியில இது வரைக்கும் கிட்டத்தட்ட 17 ஆண்டு காலம் அமைச்சரா இருந்து திருச்சியோட வளர்ச்சியில அவரோட பங்கு என்ன? அவரு குடும்பம் வளர்ந்துச்சு, 15,000 கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருக்கு. சென்னையில 1.5 ஏக்கர்ல வீடு வச்சிருக்க ஒரே நபர் அவர் தான். மாம்பழம் மயிலாப்பூர்ல 1.5 ஏக்கருக்கு வீடு வச்சிருக்க ஒரே நபர் அவர் தான். எதுக்கு சொல்றேன்னா, அவங்க எந்த காலத்துல திருச்சியோட ரேடியஸ் 6 கிலோமீட்டருக்கு மேல திருச்சியோட சிட்டி லிமிட்டே வளரல.
ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
இளைஞர் அணியின் போராட்டம்.
இளைஞர் அணியின் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
இளைஞர் அணியை வஞ்சிக்காதே.
இளைஞர் அணியை வஞ்சிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
மாணவர் வாழ்க்கையை சீரழிக்காதே.
மாணவர்கள் வாழ்க்கையை சீரழிக்காதே.
விற்கின்றான், விற்கின்றான்.
விற்கின்றோம், விற்கின்றோம்.
விற்கின்றான்.
வீதி வீதியாக கஞ்சா விற்கின்றான்.
வீதி வீதியாக கஞ்சா விற்கின்றான்.
வீதி வீதியாக கஞ்சா விற்கின்றோம்.
தடுக்கல, தடுக்கல.
தடுக்கல, தடுக்கல.
காவல்துறை ஸ்டாலின் அரசை தடுக்கல.
காவல்துறை ஸ்டாலின் அரசை தடுக்கல.
திறக்கின்றான், திறக்கின்றான்.